உந்திரு உள்ளம் பணிந்து
தினமாய் போற்றும் என்பார் நின் திருவுள்ளம் அமர்ந்து
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய்
என்னை நீ பார்த்தாலே போதும்.
பன்னக சயனன் பணிந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. பன்னக சயனன் பணிந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. வண்ணமயில் ஏறிடும் வடிவேல் அழகா,
வண்ணமயில் ஏறிடும் வடிவேல் அழகா,
வண்ணமயில் ஏறிடும் வடிவேல் அழகா.
வள்ளிகை வாடையுடன் காட்சி தரும் ஆறுமுகா,
யானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே, பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். வாழ்விடரேது வாராது எப்போதோ, வாழ்வில் இடரேது வாராது எப்போதோ. சண்முகா பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும்.
அற்புதமான இசை முழக்கம். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று என்ன வியக்கத்தக்க கைதட்டிய அன்பு உள்ளத்திற்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடு இருந்தாலும் கூட, இடமோ அற்புதமான இருந்தாலும் கூட, காலதாமதம் காரிய கேடு சொன்னார்கள். நாம் வந்து வல்லராய்விட்டது கடனுக்குண்டான காரண காரியங்கள் ஏதாவது இந்த குறிஞ்சி வனத்துக்குள்ளே ஆள் நடமாட்டம் சப்தம் ஏதாவது செவிகளுக்கு ஆட்கள் நடமாட்டம் தந்தப்படுகின்றதா?
உள்ள ஆள்கால் இருக்கா?
அது வச்சிருக்காங்க, அதான் நான் வச்சிருக்கேன்.
என் தம்பியில கூட்டிட்டு வந்தேன்.
என்ன ஒரு அற்புதமான காலம்! இப்பேற்பட்ட காலத்தை இந்த வட்டாரத்திலே கொஞ்ச நாளாவே காணம். ஒரு மேல குயில் குரலோசை படைத்த பெண்மகள் போல் இருக்கின்றாரே. யார் இந்த பெண்மகள்? எதற்காக ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று கூவுகின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, சோ என்றாலே வா என்று பொருளவா. யாரை வா என்று அழைக்கின்றார்? கந்தனை இங்கு வா, கடம்பனை இங்கு வா, கார்த்திகேயனை இங்கு வா என்று கூவாமல் கூவிக்கொண்டு இருக்கின்றார். இந்த கோகிலவாணி யார் என்று நிச்சயம் உணர்ந்து பார்க்கின்ற பொழுது ஓம் என்ற பிரணவ உச்சரித்து ஆக ஆலோலம் சோ என்று ஆக ஆயில் ஓட்டிக் கொண்டு இருக்கின்றார். யாரும் இந்த சுந்தர வழியாகத்தான் இருக்க வேண்டும். முருகனுக்கு உகந்த மந்திரத்தை ஓதிக்கொண்டு இருக்கக்கூடிய பெண்மகள் சுந்தர வள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். இந்த சுந்தர வள்ளியோடு சபை அலங்கார பாடலாக சபையோர்களுக்காக முதலில் இந்த சபையை வர்ணிக்க வேண்டும். சபை வர்ணிப்பு பாடலாக
பூமாலையில் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன்துளி இதழ்களிலோரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகளோடு. சிந்தும் தேன்துளி இதழ்களிலோரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போல் கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, இருந்தோ கொடுத்தால் விழுந்தான் மடியில், விருந்தோ கொடுத்தான் விழுந்தான் மடியில். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்மொழி சார். மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்மொழி சார்.
இளமை அழகின் இயற்கை வடிவோ, இளமை அழகில் இயற்கை வடிவோ, இளமை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம். பூமாலை ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது, உந்தன் மீது தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
சபாஷ், அற்புதமான இசை முழக்கம் அல்லவா? நன்றி நன்றி நன்றி. கைதட்டி ஆரவாரம் செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடு ஆக இருந்தாலும் கூட ஆக இட்டபடி நோக்கி எடுத்தடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மரம் கசைய கொட்டி கிழங்கோ கிழங்கென்று நாவல் குவினால் வளங்கோசை வையம் பெறுமோ என்று நாவிலே வளங்கோசை வையம் வர வேண்டும். ஆக இப்பேற்பட்ட இடத்துல இந்த சுந்தரவழியை தேவதைக்கு ஒப்பாக வர்ணிக்க வேண்டும் அல்லவா?
தேவதை போலொரு பெண்ணுக்கு வந்தது தம்பி தங்க கம்பி, இளமை துணங்க இத்தலம் பற்றிட வந்தது தம்பி, உன்னை நம்பி பூ சூடவும் பாய் போடவும், பூ சூடவும் பாய் போடவும் சுபவேளைதான். தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி. ஸ்ரீராமன் காதலி சொந்தம் உந்தன் பந்தம், தேவாதி தேவரும் சூழ நலம் பாட. ஸ்ரீராமன் காதலி சொந்தம் உந்தன் பந்தம், தேவாதி தேவரும் சூழ நலம் பாட.
முடி போட துணை கூட, மூன்று முடி போட துணை கூட, வேதங்களில் பாராயணம் பூப்பங்களில் ஆரேந்தனோ. தேவதை போல பெண்ணிங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கயித்தளம் பட்டிட வந்தது தம்பி, தங்க கம்பி. சீதாவை பிரித்தது மாண்டா புள்ளி மாண்டான், சோதாக சேர்த்தது மாண்டா அனுமாண்டா. சீதாவை பிரித்தது மாண்டா புள்ளி மாண்டான், தோதாக சேர்த்தது மாண்டா அனுமாண்டா. நாங்கள் அனுமான்கள் வாழ இளமான்கள், நாங்கள் அனுமான்கள் வாழ இளமான்கள். கல்யாணமே வைபோகத்தான் பூந்தேரிலே ஊர்கோலம்தான். தேவதை போல பெண்ணிங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தளம் பற்றிட வந்தது தம்பி, தங்க கம்பி. பூச்சூடவும் ஆய் போடவும், பூச்சூடவும் ஆய் போடவும் சுபவேளைதான். தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தளம் பற்றிட வந்தது தம்பி, தங்க கம்பி.
அற்புதமாயா, அற்புதம், அற்புதமான இசை. நன்றி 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 நன்றி.
கரெக்டா இருக்கு, அப்படியே இருங்க. ஏன் ஏத்துறிய?
கைதட்டி கைதட்டி ஆரவாரம் செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அப்பேற்பட்ட பக்க மேளத்தை நம்ம பகுதியிலே முதன் முதலாக வேற உங்களை எல்லாம் பாக்குறீங்களா இல்ல ஏற்கனவே வந்திருக்காங்களா? எப்படி இருக்கு?
விஸ்வநாதன் ராமமூர்த்தி மாதிரி இல்லையா? இளையராஜாவுக்கு ஒப்பாக இல்லையா? ஐயா பெரிய இடம் இருந்தாலும் அவருக்கு ஒப்பாக அப்படிதான் சொல்லணும். ஆமா, அவர் பாட நம்ம மட்டும் இல்ல, எல்லாரும் அவர் பாடுதான். சினிமா உலகமே அவரை வச்சுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அற்புதமான இந்த இசை முழக்கத்தை, இந்த இசை முழக்கத்திற்காக ஒரு கைதட்டல் கொடுக்கலாமா? நன்றி நன்றி நன்றி. இசை முழக்கம் என்றால் தேர்வு பண்ணா இப்படி தேர்வு பண்ணணும் ஒரு நாடகத்திற்கு. அற்புதமான இசை முழக்கம். இதை தேர்வு செய்து எங்களை எல்லாம் கூட்டி வந்து இந்த நாடகத்தை மிக சிறப்பாக நடாத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு அண்ணா, திரைப்பட நடிகர் ஆக மு. ஈட்டி கணேசன் அன்பு அண்ணார் அவர்களுக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தார்களுக்கும் உள்ளம் கலந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தோடு இப்படித்தான் இருக்க வேண்டும். ஆக இருப்பின் விட்டபடி நோகி எடுத்தடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மரங்கசைய கொட்டி கிளம்போ கிளங்கிட்டு நாவில் துணினால் வளங்கோசை வையம் பெறுமோ என்று நாவிலே வளங்கோசை வையம் பெற வேண்டும் என்பதற்காக. ஆமா, அற்புதமான ஒளிபெருக்கி மற்றற்ற மகிழ்வு. ஒரு நாடகத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து ஆக இத்தனை ஆக பொருட்களை எல்லாம் அமைத்து குழாய்களை அமைத்து ஆக மிக சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒளிபெருக்கிக்கு வேற என்ன? முருகன் முருகா முருகன் ஒளிபெருக்கி உரிமையாளர் அன்பு அண்ணார் அவர்களுக்கும் அங்கு பணிபுரியக்கூடிய அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நாங்கள் பாடக்கூடிய பாடலை வாசிக்கக்கூடிய இசையை வெளியே காட்டுவது ஆக முதல் காரணம். இந்த நாடகம் இவ்வளவு தூரம் உச்சத்தில் அடைய காரணம் முதல் காரணம் இந்த ஒளிபெருக்கி. இரண்டாவது காரணம் இந்த பக்க மேளங்கள். ஆக பூவோடு சேர்ந்த நாராக மணக்கின்றோம் நாங்கள். ஆக இருப்பினும் கூட இடம் சிறக்க வேண்டும். செந்தாளம் பூ மணக்கின்றது இந்த இடம் செந்தாளம் பூவாகத்தானே அமைய வேண்டும், அமைய வேண்டும்.
சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காட்டினிலே
நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே
நின்றது போல் நின்றாள்.
நெடுந்தூரம் தருவோம் தாய்
நிற்குமோ நிலைக்குமோ நெஞ்சம்.
மனம் பெருமோ வாழ்வு.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
பைங்கனி இதழில் பலரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். காட்டினில் பிறந்தவளோ புதிதா கற்பனை வடித்தவளோ, காட்டினில் பிறந்தவளோ புதிதா கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ.
இவள் சேற்றில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பலரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். மேகத்தை கூந்தலை முடிப்பவளோ, விண்மீன்களை மலராய் அணிபவளோ. மேகத்தை கூந்தலை முடிப்பவளோ, விண்மீன்களை மலராய் அணிபவளோ. மோகத்திலே அந்த உலகை யாவையும் மூழ்கிட செய்யும் மோகினியோ.
மோகத்திலே இந்த உலக யாவையும் மூழ்கிடச் செய்யும் மோகினியோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பலரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். கண்களில் நீலம் வடித்தவளோ, கடல் நீரை கொண்டு கரைத்தவளோ. கண்களில் நீலம் வடித்தவளோ, கடல் நீரை கொண்டு கரைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள்.
பைங்கனி இதழில் பலரசம் தருவார்
பருகிட தலை குனிவார், இவர் பருகிட தலை குனிவார், இவர் பருகிட தலை குனிவார்.
போடணுமா இல்லையா? அற்புதம் அற்புதம். நன்றி நன்றி. கைதட்டி ஆரவாரம் செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடாக இருப்பது மெச்சுப்புகள் வெங்கடமா வெண்பாவில் வாதினை இச்சை ஒரு ஜென்மம் எடுக்கவா மற்ற குருமாகோலா சிங்காலா மாறாமா ராமா ராமாலாவாய் திறந்து திருமாலுக்கு சொன்னானே ஒப்பிட்டு சொன்ன கவி போலே ஆளோலம் சோ என்று கூவாமல் கூவிக்கொண்டு இருக்கின்றாரே இந்த கோகிலவாணி, இந்த சுந்தரவள்ளி. பிரம்ம முகூர்த்தத்திலே இந்த முருகப் பெருமானுக்கும் இந்த சுந்தரவள்ளிக்கும் அற்புதமான திருக்கல்யாணம் நடக்க வேண்டும் அல்லவா? இந்த இடத்திலே அற்புதமான ஒரு சுபகாரியம் அதிகாலையில் நடந்து முடிந்தது. மண்டலாபிஷேக விழா இன்று நடந்து முடிந்தது. ஆக அற்புதம். கும்பாபிஷேகம் நடந்து முடிந்ததிலிருந்து 48 நாள், 48ஆம் நாள் ஒரு அபிஷேகம் செய்தால் அதுக்கு பேரு மண்டலாபிஷேக விழான்னு பேரு. கும்பாபிஷேகத்திலே 4 வகையான கும்பாபிஷேகம் இருக்கு. ஒன்று ஆவருத்தம், இன்னொன்று அனாவருத்தம், மூன்றாவது புனராவர்த்தம், நான்காவது அந்தரீகம். என்ன கும்பாபிஷேகம் பண்ணிய? யாராவது ஒரு உள்ள சொல்லுங்க. யோ, 4 வகையான கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம்னா ஒண்ணு மட்டும் இல்ல, 4 வகை இருக்கு. ஒன்று ஆவருத்தம், இன்னொன்று அனாவருத்தம், மூன்றாவது புனராவர்த்தம், நான்காவது அந்தரீகம். 4 மணியாச்சா? சரி. அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. மகா கும்பாபிஷேக விழா அதாவது குடமுழுக்கு விழான்னு அதாவது ஒரு பேர் வைப்பாங்க. அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா என்பது ஒன்று, மகா கும்பாபிஷேக விழா என்பது 2, வருடாபிஷேக விழா என்பது 3. இப்போ புரிஞ்சா புரியலையா? மகா கும்பாபிஷேக விழாவா? இதுக்கு விளக்கம் சொல்றேன். என்னன்னே ஒருத்த அஷ்டங்கிறிய, ஒருத்த மகாங்கிறிய, ஒன்னும் புரியலையே. ஆமா, ஒன்னும் புரியல. இருக்கட்டும், நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஒவ்வொன்றுக்கும் என்ன விளக்கம்னா அப்ப அதுல நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஆமா. இந்த குழுவை பாராட்டி ஈட்டி கணேசன் அப்பா சக்திவேல் 100 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பினை வாரி வழங்கிய அன்பு ஐயா அவர்களுக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தார்களுக்கும் எங்களது உள்ளம் கலந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தோடு. ஆக இருப்பினும் கூட ஒரு கோவில் ஒண்ணு கட்டுறான். புதிதாக அஸ்திவாரத்தை தோண்டி கீழிருந்து மேல் வரைக்கும் கோவிலை கட்டி கலசத்தை வைத்து, ஆக பீடத்திலே சிலையை வைத்து கலசத்திலே தண்ணீர் ஊற்றி விட்டால் அதுக்கு பேரு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். புதுசா ஒரு கோவிலை கட்டினா புதுசா, அதாவது கோவில் ஏற்கனவே இல்லாமல் புதுசா ஒண்ணு கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேரு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழான்னு சொல்லுவாங்க. பழைய கோவிலை மீண்டும் புதுப்பித்து வண்ணங்களை தீட்டி ஆக பீடத்தை, அந்த பீடத்திலே சிலையை வைத்து கலசத்திலே தண்ணீர் ஊற்றினால் மகா கும்பாபிஷேக விழா. அதற்கு பிறகு பாருங்க, இந்த வருஷம் எந்த திதியில் என்ன நட்சத்திரத்தில், ஆக எந்த திதியில் எந்த நட்சத்திரத்தில் ஒரு கும்பாபிஷேக விழாவை செய்தீர்களோ அடுத்த வருடத்திலே அதே திதி அதே நாளிகை அதே நட்சத்திரத்திலே ஒரு தண்ணீரை ஊத்திட்டீங்கன்னா அதுக்கு பேரு வருடாபிஷேக விழா. நீங்க பண்ணது அஷ்டபந்தனமா மகாவா வருடாபிஷேகமா? அப்ப பழைய கோவிலை மீண்டும் புதுப்பித்து, பழைய கோவில் மீண்டும் புதுப்பிச்சிருக்கீங்க. அற்புதம், அற்புதமான ஒரு விழாவை. சரி, கும்பாபிஷேகம் பண்ணியாச்சுல்ல, பல லட்சம் ரூபாய் செலவாயிருக்கும். கும்பாபிஷேக விழா பண்ணியாச்சு. கும்பாபிஷேக விழா பண்ண உடனே கர்ப்ப கிரகத்துக்குள்ள அதாவது தெய்வத்துக்கு அர்ச்சனை பண்ணது உண்டா? வரிசை கட்டி நின்று குடிமேனில அர்ச்சனை பண்ணீங்களா? பண்ணிருப்பீங்க. ஆனா நல்லா வாயை திறந்து சொல்லுங்க ஐயா. பண்ணிருப்பீங்க. அப்ப தெய்வத்துக்கு தண்ணீரை ஊற்றி, அதாவது பீடத்திலே தெய்வத்தை வச்சு 8 வகையான மருந்தை இடிச்சு அந்த பீடத்துல வச்சு அதுல சிலையை தூக்கி வச்சு சிலையில ஒரு குடம் தண்ணியவும் ஆக கலசத்துல ஒரு குடம் தண்ணியவும் ஊத்தியாச்சுன்னா தெய்வத்துக்கு உயிர் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்பவே அர்ச்சனை பண்ணி எல்லாருமே சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவீங்க. தெய்வத்துக்கு தான் உயிர் வந்துருச்சு, கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு, இந்த மண்டலாபிஷேக விழா எதுக்கு? ஏன் மீண்டும் செலவுன்றீங்க? என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்க அண்ணே. ஒண்ணு நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நீங்களா சொல்லுங்கண்ணே. அங்க என்ன ஒரு நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கு? கும்பாபிஷேக விழா பண்ணியாச்சுல்ல, விழா குழுவினர்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, தெய்வத்துக்கு உயிர் வந்துருச்சுங்க. என்னது? தெய்வத்துக்கு 8 வகையான மருந்து இடிச்சாச்சு, பீடத்துல வச்சாச்சு, சிலையை தூக்கி வச்சாச்சு, தண்ணீரை ஊற்றியாச்சு, தெய்வத்துக்கு உயிர் வந்துருச்சுங்க நம்பிக்கை இந்த கிராம பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. தெய்வத்துக்கு தான் உயிர் வந்துருச்சு, செய்ய வேண்டிய முறை பூரா செஞ்சாச்சு. மீண்டும் தெய்வத்துக்கு உயிர் வந்த தெய்வத்துக்கு ஏன் மண்டலாபிஷேக விழான்னு கேட்கிறேன்.
அதனாலதான் நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
நீங்க ஏன் நாடகத்துக்கு வந்தீங்கன்னு கேட்கல. கும்பாபிஷேக விழா முடிஞ்சிருச்சு, ஏன் மண்டலாபிஷேக விழான்னு இவ்வளவு பெரிய இந்த நாடகத்தை வச்சு இத்தனை நபர்கள் கூடி அந்த அந்த தெய்வத்துக்கு ஒரு விழா எடுக்கிறீங்களே, கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் மண்டலாபிஷேக விழா ஏன் எடுக்கணும்? அதுலயும் 48ஆம் நாள் ஏன் எடுக்கணும்? இந்த 48 ஏன் 48ன்னு வைத்தார்கள் மண்டலாபிஷேக விழாவுக்கு? ஏன் 50 கூட வச்சிருக்கலாம்ல, 40 வச்சிருக்கலாம்ல, இல்ல 60 வச்சிருக்கலாம்ல? வச்சிருக்கலாமா கூடாதா?
ஏன் 18 48 கூட வச்சிருக்கேன்.
அடச்சை, என்னையா ஓ புத்தி ஒன்னே விட்டு போகல என்னம்மா, அதை வேற பட்டி பாருங்க. அதுலயும் 48 முக்கியத்துவமாக இந்த 48க்கு மண்டலாபிஷேக விழாவுக்கு என்ன சம்பந்தம்? இந்த மண்டலாபிஷேக விழாவுக்கும் அங்க இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கின்றது.
என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்க போனோம்னா, இந்த மண்டலாபிஷேக விழா என்பது 48 நாள் கொண்டது ஒரு மண்டலம் காண்பீங்க. அப்ப காரணம் என்ன? இந்த 48க்கு இந்த தெய்வத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்க போனோம்னா, இந்த 48 பேர் யாரு, அதுதான் முக்கியம். இந்த 48 பேருக்கு இந்த தெய்வத்துக்கு, இதுக்கு பேர் காளியா? ஆமா சரி, காளி. அப்ப இந்த காளிக்கு இந்த 48க்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு பார்க்கணும். இந்த 48 யாராரு அப்படின்னு பார்க்க போனோம்னா, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, 9 நவகிரகம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, கும்பம், மகரம், மீனம். 12 ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, திருவாதிரை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, மூலம் என்று சொல்லக்கூடிய 27 நட்சத்திரம். ஒரு 27 நட்சத்திரம், ஒரு 9 நவக்கிரக, 12 ராசி. கூட்டுத்தொகை எவ்வளவுயா? 48 வந்துருச்சா? இந்த 48 பேரு ஒரு நாளைக்கு ஒரு கிரகத்துக்கு அபிஷேகம், ஒரு நாளைக்கு ஒரு ராசிக்கு அபிஷேகம், ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு அபிஷேகம். இந்த 48 பேருக்கு அபிஷேக ஆதாரங்கள் எடுத்தால் இந்த 48 பேரு இந்த ஆலயத்துக்குள்ள வந்தாத்த அந்த தெய்வத்துக்கே முழு சக்தி வருமா? இல்லைன்னா வச்ச கல்லு வச்சது மாதிரியே இருக்குமான்ட்டான். அதனாலதான் மண்டலாபிஷேக விழா. அதனாலதான் நம்ம தெய்வத்துக்கு முழுமையான சக்தி பெற்றுச்சுன்னு நம்ம நினைக்கிறது தவறு. இந்த மண்டலாபிஷேக விழாவை முடித்தால் இந்த 48 பேரும் கிரகம், ராசி, நட்சத்திரம் மனிதர்களுக்கு மட்டும்தான் செயல்படுதுன்னு நினைக்க கூடாது. இந்த 48 பேர் செயல்பட்டால்தான் தெய்வமே செயல்படும். அப்பதான் அந்த காளியும் அந்த மதுரை வீரனும் பேச்சியம்மாளும் எல்லா மக்களுக்கும் முழுமையான சக்தி பெற்று நம்மளை காக்கணும்னா மண்டலாபிஷேக விழா அவசியம் செய்யணும்டான்ட்டான். அதனாலதான் மண்டலாபிஷேக விழா. என்னது? சரி, அது மொத்தத்துல காளி தானே, விடுங்க. காளி அம்மனா? சரி, காளி அம்மன். குட்டையா? உத்த காளி அம்மன் அப்படி சொல்லுங்க. அந்த உத்த காளி அம்மன் ஆக முழு சக்தி பெற்று இருக்கின்றால் இன்றையிலிருந்து அற்புதமான நிகழ்வை நடாத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஊரார்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இருப்பினும் கூட ஆக இந்த இடத்தை எப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டும்? பிரார்த்தனை. ஆமா, அந்த பிரார்த்தனையாக இந்த நாடகத்தை வைக்கக்கூடிய நபர்கள் யாரு? ஒன்று லட்சுமி, ஆர்மி, அதாவது ஆமா, ஆர்மி உதயகுமார் அன்பு அண்ணார் அவர்களும் சகோதரி லட்சுமி அவர்களும் ஆகிய இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக வைத்து இந்த மக்களையும் இந்த தெய்வத்தையும் மகிழ வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வம் பெற்ற அந்த குடும்பம் அந்த பேரின்பம் பெற வேண்டும் என்று சொல்லி எல்லா அந்த தெய்வங்கள் எல்லா தெய்வங்களும் அவர்களுக்கு அருள் கடாட்சமும் பெற்று ஆக இந்த ஊரில் வாழக்கூடிய மக்கள் எல்லோரும் நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வம் பெற்று அவரவர் பார்க்கின்ற ஆக தொழில்களை வெற்றி பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாம் அந்த தெய்வத்தை.